மேடையை அலங்கரிக்க அதாவது சேலத்திலிருந்து அகத்திய பிரபு ஐயா அவங்க வந்திருக்காங்க. ஐயா வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா அவருடைய சிறப்பு கருத்து பேச்சை பேசும்படி கேட்டுக்கிறோம்.
ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து பார்க்குற விதம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு ஃபார்மேட்டு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். அந்த ஃபார்மேட் வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சித்தர் பாடிட்டார். அந்த பாட்டு என்ன அப்படின்னா, நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நல் வேலையிடர் வேலை நன்றாய் பார்த்து கோல் பார்த்து பச்சி வலு பார்த்து குணங்குறிகள் விழாமி நின்றான் கொள்கை பார்த்து ஆள் பார்த்து அவன் நிலை பார்த்து அப்பனே அவன் மொழித்த எழுத்து அச்சரத்தை பார்த்து தாள் பார்த்து தாள் சிறக்கும் அறிவிதனை தாங்கிய தரணிதனில் ஜோசியம் சொல்வாய் என் மகனே அப்படின்றார். இது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் பழைய புத்தகங்களில் இந்த பாடல் இருக்குது. குறைஞ்சது ஒரு நூற்றம்பது அந்த மாதிரி அச்சு வந்தப்போ வந்த புத்தகங்களில் இந்த பாடல் இருக்குது. இதெல்லாம் நீ பார்த்து சொல்லணும்ப்பா. அதுக்கு முன்னாடி ஒன்று முக்கியமாக பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, கணபதியை வணங்கிட்டு சொல்லுப்பா. அப்படி அவரை வணங்காமல் சொன்னால் நீ சொன்னதெல்லாம் பொய்யாம் பாரு அப்படிங்கிறார். அப்போ நம்ம இன்னைக்கு வந்து பஞ்சாங்கம், திதிகரணம், யோகம், இந்த பஞ்சாங்கத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். அதையே அவர் எவ்வளோ விலாவரியாக நமக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நாள் பாரு அப்படின்னா என்ன? இப்போ ஒருத்தர் வராரு, இன்றைக்கி என்ன கிழமை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வியாழக்கிழமை. நட்சத்திரம் பாரு அப்படிங்கிறாரு. இன்னையோடைய நட்சத்திரத்தை பார்க்குறோம். அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி அதுக்குண்டான பச்சைக்கு உண்டான பச்சி எப்படி இருக்குது? துயிலில் இருக்கா, ஊனில் இருக்கா, நடையில் இருக்கா, சாவுல இருக்கா அப்படின்னு பாருங்கிறார். அப்படி நீ பார்த்துட்டு பளிச்சுன்னு பலன் சொல்லிடலாம். ஒன்றுமே கஷ்டமே இல்லை. ஜோசியம் வந்து ஒன்றுமே கஷ்டமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். இப்போ நாள் பார்த்தோம், நட்சத்திரம் பார்த்தோம், நல் வேலையிடர் வேலை நன்றாய் பார்த்து வந்த வேலை என்ன வேலை, அன்றைக்கி என்ன யமகண்ட நேரத்தில் வந்திருக்கானா, ராகு கால நேரத்தில் வந்திருக்கானா, இல்லை ஒரு சுபமான நேரத்தில் வந்திருக்கானா நீ பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வந்து கோல் பார்த்து அன்னைக்கு அங்கே வந்த நாளுக்குண்டான கோல் வலுவாக இருக்கா அல்லது நீச்சமாக இருக்கா அல்லது பகையாக இருக்கா அப்படின்னு பார். இதையெல்லாம் பார்த்துட்டு நீ சோசியம் சொல்லு என் மகனே அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்குறோம், ரைட்டு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பஞ்சபட்சத்தில் ஊன் ஊன் துயில் அரசு இதெல்லாம் பார்த்து நம்ம பலன் சொல்லிடுறோம். அந்த பக்கம் அது பஞ்சபட்ச சாஸ்திர பக்கம். இப்போ நம்ம பக்கம் எப்படி பார்க்குறது அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா பாரம்பரியம். எல்லாரும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆதி மூலம் பாரம்பரியம்தான். பாரம்பரியத்திலிருந்து கிளை கிளையாக பிரிஞ்சது தான் சுகர் நாடி, பிருகு நாடி, ஜீவநாடி, சிவநாடி, எவ்வளோ சொல்கிறாங்க, சந்திர நாடி, இன்னும் எத்தனையோ முறை சொல்கிறாங்க. இந்த முறைக்கு எல்லாத்துக்குமே ஆலமரமாக இருக்கிறது நம்ம பாரம்பரிய ஜோதிடம் மட்டுமே. பாரம்பரியம் ஜோதிடத்தை தொடாமல் யாருமே ஜோசியரும் பேசிட முடியாது. அப்போ நம்ம பராசரரை தொடாத யாருமே ஜோசியர் இருக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு உதாரணமாக இப்போ நேற்று ஒரு வெளிநாட்டு ஜாதகம் பார்த்தேன். அப்போ அந்த ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகம் வந்து நமக்கு ஆள் வருவாங்க. முன்னையெல்லாம் வந்து இப்போ நம்ம அகத்தியர் பாடல் பார்த்தோம், அகத்தியர் பஞ்சபட்ச சாஸ்திரம் பார்த்தோம், ரோமரிஷி பஞ்சபட்ச சாஸ்திரம் எல்லாத்துலையுமே பார்த்தோம். இப்போ அந்த பாடலை பார்த்தோம். இப்போ நேரில் வந்தால் இத்தனையும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி கம்ப்யூட்டர் காலம், யாரும் நேரில் வர்றதில்லை. ஜாதகம் மட்டும்தான் வருது. அதில் அப்பா அம்மா பேர் கூட இல்லை. அதுலேயும் அவர் பேர் கூட போடாமல் அனுப்பிவிடுவார். ஐயா உங்கள் பேரை சொல்லுங்கய்யா அப்படிம்போம். அப்புறமே அவர் பேரை சொல்லுவார். இப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு காலத்தில் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம புள்ளி விவரமாக பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. ஜாதகத்தை போட்டவொடனே இந்த நட்சத்திரம், இன்ன ராசி, இன்ன லக்கணம்னு சொல்லிப்படுறோம். அப்புறம் என்ன சொல்லுங்க, என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்டால் ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அப்போ நாம தான் சொல்லணும், நீங்கள் இன்ன விஷயத்துக்கு தான் ஃபோ வந்திருக்கிறீங்க. நட்சத்திரம் சொல்லிட்டோம், ராசி சொல்லிட்டோம், லக்கணத்தை சொல்லிட்டோம். ஐயா நீங்கள் இந்த பலன் தான் உங்கள் மனசில் ஓடுது கரெக்டா அப்படின்னா ஆமாம் அப்படிம்பாங்க. ரெண்டே விஷயத்துக்கு தான் ஜாதகம் பார்க்க வருவாங்க. ஒன்று மருத்துவம், அல்லது கல்யாணம், அல்லது வீடு கட்டணும். இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயம், கடன், இதுதான் வந்து பேசிக்கு. இதுக்கு மேலே உபரியாக ஒரு ரெண்டு மூணு கேள்வி இருக்கும், அது அவங்களுக்கு மெயினாக இருக்காது. ஆனால் அவங்கள உறுத்திட்டு இருக்கிற விஷயம் ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு மேலே இருக்காது.
இப்போ நேற்று பார்த்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை போட்ட உடனே நான் எதையுமே பார்க்கல. மீனத்தில் சந்திரன், அவர் மீனத்தில் வந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அவர் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அந்த லக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்கணமே. அந்த லக்கண ராசிக்கு அதிபதி நீச்சமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி நீச்சம். அவங்க வந்த நேரத்துக்கு நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா பஞ்சபட்சி பார்க்குறோம். ப பஞ்சபட்சி பார்க்குறோம். அப்படி பஞ்சபட்சி பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஜாமகோல் சாமகோலை போட்டோம் அப்படின்னா உதயம் எது மேலே ஓடுதோ அதுதான் அவங்க கேள்வி. உதயம் குரு மேலே ஓடிச்சு. இவங்க குரு குழந்தை பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க கரெக்டாக அப்படின்னு ஆமான்ட்டாங்க. ஒரே பாயிண்ட், குழந்தைக்காக ஜோசியம் பார்க்குறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்க, ஆமாம், எப்படி இருக்குது? இப்போ இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இந்த ஜாதகத்து ரீதியாக பிறக்க வாய்ப்பில்லை. நீங்கள் கோயில் குளம்னு போய் ஏதோ பிரார்த்தனை வைங்க, ஆண்டவன் கொடுத்தா உண்டு, இந்த ஜாதகத்துக்கு இல்லை அப்படின்னாச்சு. அதே மாதிரி இன்னொரு ஜாதகம், அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் மேசத்தில் பத்து டிகிரி, ராகு மேசத்தில் பத்து டிகிரி. அவர் என் மனசில் ஒரு நாலு கேள்வி உறுத்துது சொல்லுங்க அப்படின்னாரு. அதில் நாலு கேள்வியில் முதல் கேள்வி திருமணத்தை பற்றி தான் அப்படின்னேன். ஏன்னு கேட்டீங்க, உதயம் சுக்கரத்தில் ஓடுது. உதயம் பஞ்சபட்ச சாஸ்திரம் உதயம் சுக்கிரன் மேலே ஓடுது. நம்ம என்ன நினச்சிருப்போம், இவர் ஒரு ஆன்மீக கேள்வியாக கேட்பார் அப்படின்னு. இல்லை, நடக்கிற தசை சூரிய தசை. அப்போ வேலை, உங்களுக்கு வேலை, திருமணம் இது முடிஞ்சு நீங்கள் ஒரு ஆன்மீகம் சார்ந்து போவீங்க அப்படின்னு. ஆமாங்க, எனக்கு திருமணம் ஆன்மீகம் ரெண்டு கேள்வி தான் இருக்குது, என் குரு எப்போ கிடைப்பார் அப்படின்னு கேட்குறாரு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து உதயம் காமிக்கிற கேள்வி சுட்டி காட்டியாச்சு. ஸோ கல்யாணம். ஸோ ரெண்டாவது கேள்வி தான் ஆன்மீகம். அப்போ ஆன்மீகமும் கல்யாணத்துக்கும் நம்ம சொன்னவொடனே ஓகே, எனக்கான குரு எப்போ கிடைப்பார்? உனக்கான குரு ஏழு வருஷம் ஆகும்பா கிடைக்க. ஆறு வருஷம் நீ சூரிய திசையில் திருமணம் பண்ணி பிள்ளை பேர் பெற்று வேலை பெற்று அதுக்கப்புறம் உனக்கு குரு கிடைப்பார். ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னா, ஆறு வருஷத்துக்கு மேலே அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஜனன காலத்தில் இருக்கிற கேது வந்து துலாத்தில் இருக்குது. அப்போ இப்போ மீனத்தில் இருக்கிற சனி வந்து மிதுனத்துக்கு வருவார். மிதுனத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஏழு வருஷம் ஆகிடும். அப்போ அங்கே வரும்போது ஏழு வருஷத்தை தொற்றும். அப்போ அவர் வந்து கேதுவை பார்ப்பார். கேது பார்க்கும்போது உனக்கு வந்து குரு வரும். அடுத்தது சந்திர திசை வந்துடுது. சந்திரன் தான் பாம்போடு சேர்ந்துருக்காரு, சந்திரன் தான் பாம்போடு சேர்ந்துருக்காரு, அப்புறம் ஆன்மீகம் தான் அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி ரொம்ப எளிமையாக நம்ம நாளையும் நட்சத்திரத்தையும் வச்சு பார்த்து ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பஞ்சபட்சி பஞ்சபட்சி வச்சும் ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம். பஞ்சபட்சியை படித்தவங்க ரொம்ப அதிகமாக படித்து மென்டல் ஆயிடுறாங்க. அது தேவையே இல்லை, தேவையே இல்லை. நல்லா நட்சத்திர பலனை வந்து படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா வரக்கூடியவங்க என்ன துணி போட்டிருக்காங்க முதற்கொண்டும் நமக்கு முன்னாடியே சொல்லி முடியும், சொல்லிட முடியும், பலனையும் சொல்லிடலாம். அப்படி பஞ்சபட்சி இல்லாமல் பாரம்பரியத்தில் பார்த்தோம்னா பாரம்பரியத்தையும் ஜாம கோழியும் வச்சு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம ஜாதகத்தை திறக்கும் போது நமக்கு ஒரு பிரசன்னம் பக்கத்துலேயே இருக்கணும். அப்படி நமக்கு பிரசன்னம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப எளிமையாக பலன் சொல்லிடலாம் அப்படின்னு என்னுடைய கருத்து. இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பொன்னான வாய்ப்புக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
புரிந்த அகத்தியர் ஐயா, அகத்தியர் பிரபு ஐயா அவங்களுக்கு பொன்னாடை போத்த வடிவேல் ஐயா அவங்க வருக வருக என வரவேற்கிறோம். சுரேஷ் சர்மா ஐயா வருக வருக என வரவேற்கிறோம்.